ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது? உங்க வீட்டுக்குள்ள ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் 1ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது 2வது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்ப ரிஷபத்துல பிறந்துட்டா பொதுவா பாருங்க, எதுலையுமே பாருங்க, அந்த கலை இசையை விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். இது ரெண்டாவது ராசி. நல்லா பாருங்க, இரண்டாம் பாகத்து ராசியா காலபுருஷனுக்கு. இரண்டாம் பாகம் என்ன? ஃபுல்லாவே வருமானம் தானே. இவங்க அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. ரிஷபராசி என்பவர்கள் கிட்ட பாருங்களேன், அனாவசியம் செலவு பண்ணாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்தனை அதிகமா இருக்கும் ரிஷபராசியில பிறந்துட்டாவே.
நல்ல ஒரு அனுகூலமுள்ள ராசி இந்த ரிஷப ராசி. நல்லா பாத்துக்குங்க. இது கலைக்கு உகந்த ராசி. ஒரு இடத்துக்கு நீட்டா மேக்கப் பண்ணி அழகா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அழகா ஒழுக்கமா போவார். ஒரு இடத்துல ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்னு கேட்டு பாருங்க. ரிஷப ராசிக்கார்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நல்ல ஒரு மனுஷையா, ஒரு தன்மானமான மனுஷையா, பார்த்தவன இடத்துல கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கும்? ரிஷப ராசியில் இருக்கும். அவருடைய முக லட்சணத்தை பாருங்களேன், அழகா இருப்பாங்க. முகோடைய தோற்றம் எப்படி இருக்கும்? அழகா நல்ல ஒரு தோற்றம் உள்ள ஒரு நபர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். அவங்க கண்ணத்தை பாருங்க, புஷ்ஷுன்னு இருக்கும். கற்பனை உகந்த ராசி. இவங்க கற்பனையை நிறைய வச்சிருப்பாங்க மனசுக்குள்ள, ஆனா வெளியில சொல்ல மாட்டாங்க. இதான் ரிஷபம். மனசுக்குள்ள நிறைய கற்பனை இருக்கலாம், லைஃப்ல இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் சொல்லி ஒரு நல்ல ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும். தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க, மற்றதுதான் அடுத்த ஃபேமிலி. ரிஷபத்துல பிறந்தா தன்னுடைய ஃபேமிலி சுயநலம்னு சொல்லுவாங்களே, அதுக்குன்னு சுயநலம் கிடையாது. இந்த எண்ணங்கள் இருக்கும், குடும்பத்தை பத்தி ரொம்ப எண்ணங்கள் இருக்கும். லைஃப், குடும்ப வாழ்க்கை இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாரு. தன்னுடைய மனைவி, மக்கள், நிறைய கணவரா இருக்கட்டும், பெண்ணா இருந்தா தன்னுடைய கணவர் மூலம் இப்படி வரணும், கணவர் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள அப்படியே கற்பனையில வாழ்வாருங்க. இதாங்க ரிஷபம். கற்பனைக்கு யாருங்க அதிபதி? நீங்க தான். ரிஷபம் தான். கலைக்கு அதிபதி யாரு? நீங்க தான். உணவு சம்பந்தம் நீங்க உங்க கையால எது பண்ணாலும் பாருங்க, சூப்பரா இருக்கும். ரிஷபத்துக்கு மட்டும் கைராசியான ஆளு. சமையலுக்கு, சமையல் கலை, ஆயக்கலை, எல்லா கலையும் பாருங்க. கலை சம்பந்தப்பட்ட விஷயத்த தைரியமா இவங்களை இறக்கி விடுங்க. கண்டிப்பா ஒரு வெற்றி பரிசோட உங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷபம். ரிஷபங்கிறது ஒரு பயங்கரமான ராசி, உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி. நல்லா உழைப்பாளி குணம் இருக்கும். இவங்களுடைய குணமே இது. நில ராசி. எப்போதுமே ஒரு விஷயத்தை நினைச்சு இறங்கினா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் ரிஷபம். ஒரு விஷயத்தை நம்பி சொல்லிட்டு அந்த விஷயத்தை விட்டு தாண்ட மாட்டார், அந்த விஷயத்துல கரெக்டா நிற்பார். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து பாருங்க. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் அதிகமா கொடுத்தது இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். ஒரு சில பேர் இப்ப ஜாதகம் எழுத கொடுக்குறாங்க, திருக்கணித முறைப்படி எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம அதுவும் நம்ம எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது.
இப்ப நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா கொஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணம் ஆரம்பிச்சு இப்ப நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த ரிஷபத்துக்கு இந்த குரு பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? நான் இது எல்லாமே நான் எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம்தான். பொது பலனை தான் பார்க்கணும், சரிங்களா? பொது பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தின்னு ஒரு விஷயம் இருக்கும். நீங்க சொல்லுவாங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது, உங்களுக்கு இந்த வயசுல வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும். எதை சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் அந்த பலனை சொல்லுவாங்க. அந்த திசா புத்தி கிரகம் கரெக்டாக இருக்கணும். இப்ப நீங்க ரிஷபராசியில பிறந்திருக்கீங்கன்னா 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து ஆரம்பிக்கும். சாரி, கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் ரோஹி நட்சத்திரம், மிருகசீரி நட்சத்திரம், இதுலதான் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான திசாபுத்திகள் மாறி மாறி நடக்கும் பாருங்க. அப்போ உங்க ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகங்கள் யோகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகங்கள் பலவீனமோ அது பலவீனமான யோகத்தை அந்த நேரம் திசாபுத்தி வரும் தான் பாத்தீங்க. எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு மனுஷனுக்கு பாதிப்புன்னு சொல்லவே கூடாது. ஒருத்தர் கஷ்டப்படுவார், அதுக்கப்புறம் அவருக்கு தசாபுத்தி மாறும்போது அங்கே பலன்கள் மாறுபட்டுரும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்கவே நடக்காது. ரிஷபராசினா ஒரே மாதிரி பலன் நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டரா இருப்பாங்க. அப்ப இது பொது பலனா கொண்டு போங்க. தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா பலனுங்க கரெக்டா வரும். அதான் நம்முடைய முனிவர்கள் எல்லாத்துக்குமே பரிகாரம் கொடுத்துருக்காங்களே. ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு கிரகத்தை நம்ம எப்படி பரிகாரம் பண்ணா என்ன காரியத்தை பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை குறைச்சிக்கலாம். ஆனா பாதிப்பு நடந்துருங்க கண்டிப்பா. ஒரு மனிதனுக்கு அந்த கர்ம வினை வரதான் கண்டிப்பா அந்த பாதிப்பை பார்த்துதான் ஆகணும். பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரம் மூலமாக, வழிபாடுகள் மூலமாக. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அந்த பாதிப்பை கண்டிப்பா சந்திப்பாங்க. அவருடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் பெயர்ச்சி என்ன யோகத்தை கொடுக்க போகுது, உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப பாருங்க, பொதுவா குரு உங்க ராசிக்கு உள்ள என்ட்ரு ஆகிறார். குருனா யாரு? இப்ப குரு வர்றாரு, உங்க ராசிக்குள்ள வர்றாருன்னா குருனா யாரு? தனக்காரகர். இவர் என்ன சொல்லுவாங்க? தனத்துக்கு காரகர். என்ன? பணத்துக்கு அதிபதி. பெருங்கொண்ட பணத்துக்கு யாருங்க அதிபதி? குரு பகவான் தான். குரு பகவான் இருந்தாதான் ஜாதகத்துல அவருக்கு பணம் இருக்குமா இருக்காதா ஜாதகத்துல பாப்பாங்க. பணத்துக்கு அதிபதி யார்? குரு நல்லா இருக்கணும். அடுத்து யாரு? குழந்தைக்கு யாருங்க அதிபதி? குரு பகவான் தான். குழந்தைக்காரகர். அடுத்து பார்த்தா என்ன அதுக்கு அதிபதி அவரு? நகை தங்கத்துக்கு அதிபதி யாருங்க? அவருடைய பேர் என்ன? பொன்னன்.
பொண்ணுனா யார்? தங்கம் தானே. அப்ப அதிபதி யாரு? இதுக்கும் குரு பகவான் அதிபதியா வர்றார். ஆன்மீகவாதி எல்லாமே பாருங்க, அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். இதுக்கு காரகர் குரு பகவான். தெய்வ திருப்பணிகள் பண்ணக்கூடிய நபர்கள், கோவில் விஷயத்தை தெய்வ திருப்பணிகள் போய் பண்றாங்க பாத்தீங்களா, கோவில் வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய ஜாதகத்துல எல்லாத்துக்கும் பாருங்க, ஜாதகத்துல குரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பார். நல்ல ஞானிகள், முனிவர்கள் எல்லாமே பாருங்க, இந்த குரு தான். கௌரவமா இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்த உடனே இவர் எல்லாம் நல்ல மனுஷையா, ஒரு கெட்ட பழக்கம் எந்த பழக்கம் இல்லை, 4 பேர் போனா மதிப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல என்ன பண்ணுவார்? குரு ஸ்ட்ராங்காக இருப்பார். ஒரு மனித தன்மை உடையவர். ஒரு விஷயத்தை போனா டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி நல்லா அனுசரிச்சு பொறுமையாக போகக்கூடிய நபர்கள். இரக்க குணம் சொல்லுவாங்கல்ல, இந்த மனுஷன்ட்ட போனே அவங்க திட்டுனா இவர்கிட்ட போனே நல்லா ஒரு தன்மையா அந்த வேலையை அழகா பொறுமையா இருக்கும் சொல்லி முடிச்சு கொடுத்தாரு, எது ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குணம்னா யார்கிட்ட இருக்கும்? ஜாதகத்துல குரு நல்லா இருந்தாதான் இருக்கும். கருவூலம் இருக்கு பாத்தீங்களா, கருவறை இல்லைன்னா குருவுடைய ஆதிக்கம் ஒளியுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். வங்கி பணம், பெருங்கொண்ட பணம் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் குரு தான். இப்ப பேங்க்ல கேசியரா இருக்கு அப்படின்னா அவெல்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். நிதி நிறுவனங்கள் எல்லாமே குரு தான். பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள், நிறைய மந்திரம் சொல்றாங்க பாருங்க, புரோகிதம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குருவுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். வட்டி கடை, வட்டி தொழில் பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாமே குரு தான் காரகர். உருவத்துல அவருக்கு என்ன சொல்றாங்க? யானை ஒரு உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எப்படி யானையுடைய உருவம் இருக்கும்? எதுலையுமே பொறுமையா இருந்து அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய குணம் இருக்கும். குரு அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்தால். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். இதுக்கெல்லாம் காரகர் யாரு? குரு. நீதி வழங்கு வழக்கறிஞர். இப்ப ஜட்ஜெல்லாம் வாதாடி முடிச்ச உடனே, வக்கீல்லாம் வாதாடி முடிச்ச உடனே ஜட்ஜ் நீதி சொல்லுவார், தீர்ப்பு சொல்லுவார். அப்ப யார் அவரு? குரு. அவர் ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். நிதி நிறுவனங்கள் எல்லாமே குரு தான். அவர் உடம்புல எதுக்கெல்லாம் காரகர்? நல்லா பாருங்க, நம்ம உடம்புல கொழுப்புக்கு காரகர் யாருங்க? குரு பகவான் தாங்க. உடம்புல உள்ள கொழுப்பு, சத பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த சத பகுதி வீக்கமான எந்த பகுதியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் குரு. வயிற்றுக்கு கீழே எல்லாமே குரு தான். வயிறு, அடிவயிறு, இது எல்லாமே குரு தான் வருவார். இதுக்கெல்லாம் காரகர் யாரு? குரு பகவானாக வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் எதுக்கெல்லாம் காரகரா வருவாரு? பணத்துக்கு காரகர், மஞ்ச காமலை, இந்த கல்லீரல், இதுக்கெல்லாம் அதிபதி குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப உங்க ராசிக்கே குரு வர்றாரா, அப்ப எது மாதிரி பலனை கொடுக்க போறாரு? ராசிக்கு குரு. குரு உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி பார்க்கணும்ல. உங்க ராசிக்கு கோச்சாரத்துல பார்த்தோம்னா அவர் தான் உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி, அஷ்டமாதிபதி யாரை சொல்லுவாங்கன்னா குரு பகவான் சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி இவர் தான் குரு. உங்க ராசிக்கு வராரா, உங்க ராசியில அவர் யார்? பகை கிரகம் சொல்லுவாங்க குரு பகவான். உங்க ராசிக்கு அவர் பகைக்கோள். ரிஷப ராசிக்கு பகை கிரகம், அது வந்து நட்பு கிரகம், அது பகை கிரகம். இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துங்க.
கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு உண்டு. எட்டாம் வீட்டு அதிபதி வர்றாரா உங்க ராசிக்கு, அவர் உங்களுக்கு பகைக்கிற மாதிரி தான். இங்க நிறைய நல்ல விஷயத்த ஆப்போசிட்டாக நல்ல விஷயத்த கொடுத்துட்டு போயிடுவார். ஜென்ம குரு எப்படி வரும்? லாபத்தை கொண்டு வரும். இங்க கெட்டதை தள்ளிரும், நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். ஏன் நல்ல விஷயம் மட்டும் நான் நடக்குங்கிற வார்த்தையை சொல்றேன்? அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரிஷபராசிக்கு லாபத்தை மட்டும் கொண்டாரும். ஏன் கார்த்திகை நட்சத்திரத்துல நிக்கிறாரா? கார்த்திகை நட்சத்திரம் யார்? உங்களுடைய நட்பு கிரகமா சூரியனுடைய கால்களை தான் குரு போறாரா? அப்ப இங்க கெட்டது நடக்காது, கெட்டது நடக்கவே நடக்காது. நல்ல பலனா சூப்பரான பலன், பட்டைய கிளப்பக்கூடிய பலன் கண்டிப்பா பார்ப்பாங்க. ஒரு இடத்தை மாத்த போறாங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகணும்னு ஆசைப்படுற ரிஷபராசி என்பதெல்லாம் பயணத்தை போயிட்டு வந்திருப்பாங்க, கேட்டு பாருங்க. இப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வருது, இதை எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார் ரிஷபராசி. கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா நடந்துரும். ஏன் வெளிநாடு வெளியூர் போவீங்க ரிஷபராசி என்பதெல்லாம்? ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்கள் நிற்கிறார். உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி சூரியனுடைய கால்கள் நிற்கிறப்ப வெளிநாடு வெளியூர் போவீங்க, இல்ல வீடை கட்டுவீங்க, இடத்த வாங்குவீங்க, பூமியை வாங்குறீங்க, இந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்க. இது கன்ஃபார்ம் நடந்துரும் குரு பெயர்ச்சியில. ஏன்னா அவர் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் மாதம் பயிற்சி ஆவாருங்க. நாலாம் வீட்டு அதிபதி யாருங்க? சூரிய பகவான். அப்ப அரசு மூலம் உதவி கிடைக்கலாமா? வீடு கிடைக்கலாமா? இடம் வாங்கலாமா? வண்டி எல்லாம் வாங்கலாம், எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இழந்தீங்களோ இப்ப எல்லாமே எடுக்க போறீங்க, அவ்வளவுதான். நிறைய பேர் வேலை உத்தியோகமே போச்சு, நிறைய பேருக்கு வேலை உத்தியோக தடை, தொழில்ல ஒரு சரியில்லை, குடும்ப வாழ்க்கை சரியில்லை, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேருக்கு பிரச்சனை. கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இல்லை, உடல் உபாதைகள் எல்லாமே சந்திச்சாருங்க. இனிமே இருக்காது. அப்ப என்னை பொறுத்தவரை எடுத்தவனா என்ன முதல் பண்ண சொல்லுவேன், வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம், வெளிநாடு யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, ஏதாச்சும் ஒரு வழக்குல நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, சரியா நல்ல ரிசல்ட்டே கிடைக்கல, இன்னைக்குங்கிறாங்க நாளைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் எல்லாம் சரியாகி நல்ல அனுகூலம் வந்து நிறைய அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். குரு வந்துட்டா இயற்கையான ஞான அறிவு உங்களுக்குள்ள வந்துடும். நல்லா அறிவு சிந்தனை கொடுத்துட்டு போயிடுவாருங்க. பயங்கரமா இருக்கும் கல்விலாம். படிப்பு கல்விலாம் பட்டே கிளப்புவாங்க. படிப்பு கல்வியில நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. கல்விகள் கெடாது. அரசாங்க எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய கிடைச்சும். நீங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறீங்களோ எல்லா படிப்பும் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம். குரு வந்துட்டா நீங்க கவலைப்படாம படிக்கணும். கல்விக்கு கேரண்டி. மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் சரி, நிறைய பேர் வெளிநாட்டுல படிப்பீங்க, அவங்க இங்க வேலை கிடைச்சிரும்.
நிறைய வேலை தேடக்கூடிய நபர்கள், நான் ஒரு கம்பெனில ரிசூம் கொடுத்தேன், வேற இடத்த மாத்தலாம் ஷிஃப்ட் பண்ணலாம் பாக்குறேன், கண்டிப்பா ஷிஃப்ட் பண்ணிருங்க. ரிசூம் கொடுத்துருங்க, என்ன ரிசல்ட்டே கிடைக்கல, வருமா வராதா, இந்த வருஷத்துல இருந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதா, மே மாசத்துக்கு அப்புறம் வேலை கிடைக்குமா, அந்த குரு பெயர்ச்சி அப்புறம் கிடைக்குமாங்கிற யோசிக்கிறேன் பாத்தீங்களா, உங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிரும். கண்டிப்பா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. திருமணத்தை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், ஏழாம் பார்வையாக பாக்குறாரு. அப்ப திருமண யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. 1, 5, 9 மனசுக்கு பிடிச்ச திருமணம், காதல் திருமணம் சக்சஸ். குழந்தை இல்லாததான் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நினைச்சிடும். ஏன்னா 1, 5, 9 அவர் பாக்குறாருங்க. அஞ்சாம் பாவத்தை பாக்குறாரு, அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப திருமணம் அது எந்த ஒரு தடையுமே கிடையாது. காதல் திருமணம் சக்சஸ், ரெண்டாவது திருமணம் சக்சஸ், திருமண வாழ்க்கையில கோர்ட்டு கேஸ் சக்சஸ், எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் 1க்கு 2 குழந்தை கிடைக்கலாம் நிறைய பேருக்கு. பூர்வீக சொத்துல உள்ள வழக்கெல்லாம் இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் சொந்தமா தொழில் பண்ணுங்க, தைரியமா பண்ணுங்க. இனிமே லாபம் மட்டும் தான் கிடைக்கும், நஷ்டம் வராது. தொழில நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. ஜாதகத்துல தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி எங்கே போய் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். லோன் கேட்குறீங்கன்னா நல்லா சாங்ஷன் ஆகும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ல பிரச்சனை சரியாகும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அரசியல் வாழ்க்கையில நிறைய அனுகூலம் கண்டிப்பா உண்டு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஃபேன்சி ஸ்டோர் வச்சக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்துக்கணி சம்பந்தமா பார்க்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் உள்ள நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு லாட்ரி யோகம். நம்மகிட்ட வேற ஜாதகம் பார்த்து கேட்கறீங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்குன்னு எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் இருக்குது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும், அனுகூலமா இருக்கும். ஏன்னா நீங்க எதுவுமே தைரியத்தை விட மாட்டீங்களே, நீங்க ரொம்ப தைரியமான ஆள் இல்ல, தன்னம்பிக்கை விட மாட்டீங்களே. எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். கொஞ்சம் குடும்பத்து மேல ஒரு சுயநலம் உங்கள்ட்ட இருக்கும். மற்ற குடும்பத்தை நம்முடைய குடும்பத்தை நம்ம பாத்துக்கிற எண்ணங்கள் உங்கள்ட்ட நிறைய உண்டு. என்ன கொஞ்சம் பிடிவாத குணத்தை எல்லாத்தையும் விட்டுட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க எல்லாத்தையும். நிறைய பிடிவாத குணம், நான் தான் ஆதிக்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு குணம் இருக்கும். அதை நீங்க வெளியில கொண்டாந்தீங்கன்னா நீங்க தான் எல்லாத்துலயும் வெற்றிநாதன். இதுலையுமே அனுசரிச்சு பொறுமையா போங்க. எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பயங்கரமா வெற்றியை கொடுத்துரும். உங்களுடைய பொறுமை ரொம்ப உங்களுக்கு ரொம்ப அவசியம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்ப இந்த காலகட்டம் ரொம்ப பொறுமையா போகணும். இந்த குரு பெயர்ச்சியில பொறுமையா போங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து மாறும். அரசாங்க வேலை, வீடு, இடம், பூமி எல்லாமே சூப்பரா அமையும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். வெளிநாடு பயணங்கள், நல்ல ஒரு ஞானம், அறிவு, ஞானம், இது எல்லாமே கிடைக்கும். பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாமே வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம்.
அடுத்து ரோஹிணத்துல பிறந்தவங்க. இவர் எதுலையுமே வம்பு கொம்பு தான் போக மாட்டார். இவர் எதுலையுமே நல்ல ஒரு கற்பனையான ஆளு, கலையை ரசிக்கக்கூடிய நபர். நல்லா பாருங்க, இசைக்கலை விரும்பக்கூடிய நபர்கள். நல்ல யாபக பயங்கரமா இருக்கும். ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை இவர்கிட்ட நிறைய இருக்கும். அவர் முகப்பாவனை பார்த்தீங்கன்னா பார்த்தவொன்னே ஒருத்தனை கவரக்கூடிய தன்மை இருக்கும். அழகான தோற்றம் இருக்கும். இவங்க மாதிரி யாரும் பேச முடியாதுங்க. நல்ல பேச்சாளர் நல்லா இருக்கும். கலையில சாதிப்பாங்க. கலைத்துறையில வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுத்துருவார். அழகு சார்ந்த பொருட்களை பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. உத்தியோகத்திலையும் தொழில் இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாருங்க. ரோஹிணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் சூப்பரா இருக்கும் இந்த குரு பயிற்சி. அடுத்து மிருகசீரிடத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மிருகசீரிடம் தான். ரொம்ப கொஞ்சம் முன்கோவம் வரும். கோவம் தான் நல்ல குணம் இருக்கும். குடும்பத்து மேல சகோதர சகோதரி மேல நிறைய அன்பு செலுத்துவார் இவர். இவங்களுக்கு பாருங்க, இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி இல்லாம இந்த கட்டிடத்துறை, ஃபேன்சி ஸ்டோரு, நிறைய ஒரு commission business, real estate business பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை கொடுக்குறாரு. எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்துல இடமாற்றங்கள், சிறு இடமாற்றங்கள் உண்டு. எந்த தொழில் எடுத்தாலுமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இந்த மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்ப இந்த என்னை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்துக்கு எது வந்தாலும் சரி தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா அமையுது. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு கோடீஸ்வர பெயர்ச்சியாக அமைகிறது.